வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பெண் ஒருவரிடம் குழு லோன் வாங்கி தருவதாக கூறி 22 சவரன் நகை ரூபாய் 1.45 லட்சம் மோசடி செய்த பெண்ணை போலீசார் கைது செய்தனர். puducherry நரிக்குறவர் காலனி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 2 இளைஞர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் 10,000 மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். பெங்களூரிலிருந்து கஞ்சாவை வாங்கி வந்து புதுச்சேரியில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு விற்பனை செய்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் அருகே சுடுகாட்டில் வைத்து தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்த 2 நபரை போலீசார் கைது செய்து 5 லட்சம் மதிப்பிலான புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் பெண் ஒருவரிடம் குழு லோன் வாங்கி தருவதாக கூறி 22 சவரன் நகை ரூபாய் 1.45 லட்சம் மோசடி செய்த பெண்ணை போலீசார் கைது செய்தனர். puducherry முதலியார்பேட்டை திருவிக்கா நகரை சார்ந்தவர் ரஞ்சினி. இவருக்கும் பாரதிதாசன் நகரில் வசிக்கும் சத்யா மற்றும் செந்தில்குமார் ஆகியோருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் குழு லோன் 1.70 லட்சம் வாங்கி தருவதாக கூறி 22 சவரன் நகை, ஸ்கூட்டர், 2 செல்போன், ரூபாய் 1.45 லட்சம் பணம் ஆகியவற்றை 2 பேரும் பெற்றுக்கொண்டு ஏமாற்றிவிட்டதாகவும் அதனை திருப்பி கேட்டால் மிரட்டுவதாகவும் ரஞ்சினி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் நேற்று புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து முதலியார்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் சத்யா செந்தில்குமார் மீது மோசடி உட்பட 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சத்யாவை கைது செய்தனர். மோசடி செய்த பொருட்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் தலைமறைவான செந்தில்குமாரை வலை வீசி தேடி வருகின்றனர். puducherry நரிக்குறவர் காலனி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 2 இளைஞர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் 10,000 மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். puducherry விமான நிலையம் பின்புறம் உள்ள நரிக்குறவர் காலனியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து inspector Venkatachalapathi, sub inspector Thirunavukkarasu தலைமையிலான போலீசார் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்ற 2 இளைஞர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் விற்பனைக்காக கஞ்சா மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. நரிக்குறவர் காலனியை சார்ந்த லக்ஷ்மணன் வயது 22, பெரியார் நகரை சார்ந்த சுரேஷ்குமார் வயது 27 என்பதும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடம் ரூபாய் 10,000 மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
காரைக்கால் அருகே சுடுகாட்டில் வைத்து தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்த 2 நபரை போலீசார் கைது செய்து 5 லட்சம் மதிப்பிலான புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள வளத்தெரு பகுதியில் உள்ள சுடுகாட்டில் நேற்றிரவு ரகசியமாக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அங்கு சோதனை செய்த பொழுது அங்கு 2 நபர்கள் சுடுகாட்டில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனைக்காக வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த 5 லட்சம் மதிப்பிலான புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்து அங்கு இருந்த 2 நபர்களையும் கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் காரைக்காலை சார்ந்த மணிகண்டன் மற்றும் முத்துவேல் என்பதும் இவர்கள் வெளி மாநிலத்திலிருந்து துணி கடைகளுக்கு துணிகள் வாங்குவது போல போலியான பார்சல் மூலமாக இந்த புகையிலை பொருட்களை கடத்தி வந்து விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய 2 நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பெங்களூரிலிருந்து கஞ்சாவை வாங்கி வந்து புதுச்சேரியில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு விற்பனை செய்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை சுப்பையா நகர் தனியார் கல்வி நிறுவனம் அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக உருளையன்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து போலீசார் அங்கு விரைந்து சென்றனர். போலீசாரை பார்த்ததும் தப்பி ஓட முயன்ற வாலிபரை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் கஞ்சா மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் நெல்லித்தோப்பு பெரியார் நகரை சார்ந்த காக்கா முட்டை என்கின்ற மணிகண்டன் வயது 24 என்பதும் பெங்களூரிலிருந்து கஞ்சாவை வாங்கி வந்து மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் தேர்தல் கட்டுப்பாட்டால் மதுபார்களில் 20% வரை மதுபானம் விற்பனை குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் தேர்தல் அறிவிப்பு வெளியான நாளில் நடத்தை விதிகளும் அமலுக்கு வந்தது. இதனால் கடந்த ஒரு மாதமாக புதுச்சேரியில் மது விற்பனை குறைந்துள்ளது. இரவு நேரங்களில்தான் மதுபாருக்கு வருவோர் எண்ணிக்கை அதிகரிக்கும். சாதாரணமான நாட்களில் இரவு 11 மணி வரை மதுபார்கள் இயங்கும். ஆனால் இரவு 11 மணிக்கு பிறகு பார்களில் மது விற்காவிட்டாலும் ஏற்கனவே மது அருந்துபவர்களை வெளியேற்றுவதில்லை. இதனால் மதுபார்கள் அடைக்க நள்ளிரவாகிவிடும். ஆனால் தேர்தல் நடத்தை விதிமுறையில் இரவு 10 மணிக்கு மதுபார்களை மூட உத்தரவிட்டிருக்கிறது. இதை தாண்டினால் கடுமையான அபராதம் விதிக்கப்படுகிறது. இதனால் 9:30 மணிக்கே மதுபார்களில் கடைசி ஆர்டர் பெறப்படுகிறது. இதேபோல மது விற்பனை நிலையங்களில் 9:30 மணிக்கே விளக்குகளை அணைத்து கடையை அடைக்க தொடங்கிவிடுகின்றனர்.
ஏற்கனவே தேர்தல் காரணமாக புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்துள்ளது. இதனால் மது விற்பனையும் சரிந்துள்ளது. கோடை காலம் என்பதால் பீர் விற்பனை அமோகமாக இருக்கும். ஆனால் இதுவும் தேர்தல் கட்டுப்பாட்டால் குறைந்துள்ளது. மது விற்பனை மதுபார்களில் 20% வரை விற்பனை குறைந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். புதுச்சேரியில் ஏப்ரல் 1 முதல் மின் கட்டணம் ஒரு யூனிட்டிற்கு 50 காசு முதல் 80 காசு வரை உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் காரணமாக அதனை மறைத்து மின்துறை அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான நமச்சிவாயம் பிரசாரம் மேற்கொண்டு வருவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், புதுச்சேரி மாநிலத்தில் மீண்டும் மின்கட்டண உயர்வுக்கு ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு அனுமதி அளித்துள்ளது. கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு யூனிட்டிற்கு 50 காசு முதல் 80 காசு வரை மின் கட்டணத்தை உயர்த்தப்பட உள்ளதாக தெரிகிறது. இதனால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். தேர்தலை காரணம் காட்டி மின் கட்டண உயர்வினை தற்காலிகமாக அறிவிக்காமல் மறைத்து வைத்துள்ளனர். இதனால் ஒவ்வொரு வீட்டிற்கும் 1000 ரூபாய்க்கு மேல் மின் கட்டணம் உயரலாம். தேர்தல் முடிந்தவுடன் முன்தேதியிட்டு கட்டண உயர்வு அறிவிக்கப்படும். புதுச்சேரி மாநிலத்திற்கு 40 ஆண்டுகளுக்கு முன் மின்சார தேவைக்காக நிலக்கரி சுரங்கம் உரிமையை நமக்கு மத்திய அரசு ஒரிசாவில் உள்ள நைடிராவில் என்ற நிலக்கரி சுரங்கத்திற்கு வழங்கியது. அந்த உரிமையை சட்டத்திற்கு விரோதமாக தனியாருக்கு விற்று தாரை வார்த்தவர் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கம். இதையெல்லாம் உணர்ந்து மக்கள் காங்கிரஸ் கட்சியையும் பாஜகவையும் புறக்கணித்து அதிமுக சார்பில் போட்டியிடும் தம்பி தமிழ்வேந்தனுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். ஜாஃபர் சாதிக் உடனான தொடர்பு பற்றி விளக்கம் அளிக்க புதுச்சேரி காங்கிரஸ் பிரமுகர் ராஜேந்திரனுக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சம்மன் அனுப்பியுள்ளதாக செய்தி வெளியான நிலையில் அது முற்றிலும் உண்மையல்ல என்றும் அரசியலில் தன்னை வீழ்த்த காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவதூறு பரப்பப்பட்டு வருவதாக ராஜேந்திரன் விளக்கம் அளித்துள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்தவர் ராஜேந்திரன். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு அண்ணா சாலையில் இயக்குனர் அமீர், சினிமா பாடல் எழுத்தாளர் சிநேகன் ஆகியோரை அழைத்து வந்து பாண்டி காஃபே என்ற கடையை திறந்தார். இதனிடையே ஈரம் என்ற பெயரில் அறக்கட்டளை தொடங்கிய ராஜேந்திரன் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதியை குறிவைத்து பணியாற்றி வந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஒருபுறம் இருக்க சர்வதேச அளவில் போதைப்பொருள் கடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்குடன் இவருக்கு தொடர்பு இருப்பதாக புதுச்சேரி அதிமுக தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தது. இதற்கு மறுப்பு தெரிவித்த ராஜேந்திரன் தன்னை பற்றி அவதூறு பரப்பினால் வழக்கு தொடர்வேன் என்றும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் ஜாஃபர் சாதிக் உடனான தொடர்பு பற்றி விளக்கம் அளிக்க ராஜேந்திரனுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளதாக இன்று காலை செய்தி வெளியானது. இது புதுச்சேரி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்படுத்தியது. இதுகுறித்து விளக்கம் அளித்த ராஜேந்திரன், இயக்குனர் அமீர் மூலம் அறிமுகமான ஜாஃபர் சாதிக்கை 2 முறை மட்டுமே சந்தித்துள்ளதாகவும் அவருக்கும் தனக்கும் வேறு எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றார். மேலும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவிலிருந்து தனக்கு சம்மன் வந்துள்ளது என்ற செய்தி முற்றிலும் பொய்யானது என்றும் அரசியலில் தன்னை வீழ்த்த காழ்ப்புணர்ச்சி காரணமாக தன் மீது அவதூறு பரப்பப்படுவதால் என்றும் அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். கடந்த தேர்தல்களில் குறைந்த வாக்குப்பதிவு நடந்த இடங்களை அடையாளம் கண்டு நாட்டுப்புற இசை கலைஞர்கள் மூலமாக நகராட்சி சார்பில் 100% வாக்களிப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தியது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் 100% வாக்களிப்பு குறித்த பல்வேறு கட்ட விழிப்புணர்வு பிரசாரங்கள் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பழனி தலைமையில் நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட சின்ன கோட்டக்குப்பம், கோயில்மேடு, இப்ராஹிம் கார்டன், சோதனைக்குப்பம் மற்றும் பழைய பட்டின சாலை பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கடந்த தேர்தலில் குறைந்த அளவே வாக்குப்பதிவில் பங்கேற்றனர். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பகுதியை சார்ந்தவர்கள் 100% வாக்குப்பதிவில் பங்கேற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோட்டக்குப்பம் நகராட்சி மற்றும் தேர்தல் துறை சார்பில் நாட்டுப்புற கலைஞர்களை கொண்டு விழிப்புணர்வு பிரசாரம் நடத்தப்பட்டது. கோட்டக்குப்பம் நகராட்சி ஆணையர் புகேந்திரி தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறையின் வாழ்ந்து காட்டுவோம் திட்ட மாவட்ட செயல் அலுவலர் தினகர் ராஜ்குமார் கலந்து கொண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் 100% வாக்குப்பதிவே இலக்கு என வாக்காளர்கள் முன்னிலையில் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டார். சின்ன கோட்டக்குப்பம் சிவன் கோவில் திடல், கோவில் மேடு வளைவு, இப்ராஹிம் கார்டன், சோதனைக்குப்பம், பழைய பட்டினம் சாலையில் அன்பு நாட்டுப்புற இசை கலைஞர்களின் கண்கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு 100% வாக்களிப்பின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு துண்டறிக்கைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகராட்சி உதவி பொறியாளர் ஆரோக்கியா, சமுதாய அமைப்பாளர் வள்ளி, தூய்மை இந்தியா திட்ட மேற்பார்வையாளர் ஜஹாதி பர்வீன், தூய்மை மேற்பார்வையாளர் சங்கர் மற்றும் மகளிர் சுய உதவி குழுவினர் பங்கேற்றனர்.
புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக காரைக்காலில் அதிமுகவினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெறவுள்ள புதுச்சேரி நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அதிமுக சார்பில் ஆதரவு திரட்டி வாக்கு சேகரித்து வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் MV Omalingam தலைமையில் திரளான அதிமுகவினர் காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தில் வீடு வீடாக சென்று அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவு திரட்டி வாக்கு சேகரித்தனர். இதில் திரளான அதிமுக பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து நடிகர் செந்தில் ஊசுடு தொகுதி கோபாலன் கடை பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து நடிகர் செந்தில் ஊசுடு தொகுதி கோபாலன் கடை பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். முன்னதாக நடிகர் செந்திலுக்கு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் பரிந்துரையின் பெயரில் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன், தொகுதியின் தலைவர் ஐயனார் ஏற்பாட்டில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், மாவட்ட தலைவர் அனிதா, தொகுதியின் பொறுப்பாளர் கர்ணன், மகளிரணி மாநில செயலாளர் மீனா, கேந்திர பொறுப்பாளர் ஸ்ரீனிவாச பெருமாள், கிளைத் தலைவர் மணி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடிகர் செந்தில் பேசுகையில், மோடி என்னென்ன திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்துள்ளார்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். மருந்து கடைகளில் மருந்து வாங்கினால் 100 ரூபாய், ஐயா மோடி கடையில் வாங்கினால் 20 ரூபாய் மட்டுமே என்றும் குறிப்பிட்டார். தமிழகத்தை விட அதிக சலுகைகள் புதுச்சேரியில் தான் கிடைப்பதாகவும், புதுச்சேரியில் பெண் குழந்தைகள் பிறந்தால் 50,000 வைப்பு நிதி வழங்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். இலவச லேப்டாப் இங்கு வழங்கப்படுவதாகவும் கூறினார். மேலும் ரங்கசாமி ஐயா சின்ன காமராஜர் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜெயலலிதா அம்மா ஆட்சியிலிருந்து தாம் இருப்பதாகவும், திடீரென்று எடப்பாடி வந்ததால் அவருக்கு திமிரு வந்துவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் 40 நமதுதான் என்று கூறியவர், பாஜகவில் போட்டியிடும் நமச்சிவாயத்திற்கு தாமரைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்திரா நகர் தொகுதியில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து புதுச்சேரி மாநில திமுக சார்பில் அதன் அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் மாநிலம் முழுவதும் தீவிர பிரசாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று காலை இந்திரா நகர் தொகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் அவர் ஈடுபட்டார். முன்னதாக அத்தொகுதிக்கு உட்பட்ட தருமபுரி பகுதியில் இந்திய கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளுடன் கடை வீதிகளில் வியாபாரிகளிடமும் வீடு வீடாக சென்று ஒன்றிய பாஜகவின் மக்கள் விரோத செயல்களை எடுத்து சொல்லி கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். பிரசாரத்தின் பொழுது இந்திரா நகர் தொகுதி திமுக தேர்தல் பொறுப்பாளர் காந்தி, தொகுதியின் செயலாளர் ராதாகிருஷ்ணன், அவைத்தலைவர் கோதண்டராமன், பொருளாளர் பிரபு, சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் கார்த்தி, துணை செயலாளர் சுப்பிரமணியன், பிரதிநிதிகள் தேவநாதன், ஜெகநாதன், செயற்குழு உறுப்பினர்கள் செல்லதுரை, ஜெகதீசன், பூபாலன், ராஜ்குமார், ராதாகிருஷ்ணன், காங்கிரஸ் கட்சி இந்திரா நகர் பொறுப்பாளர் ராஜ்குமார், பாண்டிச்சேரி காங்கிரஸ் கமிட்டி ராஜசேகர், வட்டார தலைவர் மோகன், சிறப்பு அழைப்பாளர் குணசாலி, மகளிரணி ஜெயக்குமாரி, அலமேலு, சாந்தி, இளைஞரணி கங்காதரன், முத்து, மக்கள் நீதி மய்யம் பட்ரோஸ், கம்யூனிஸ்ட் கட்சியின் கண்ணன், ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலரும் உடனிருந்து வாக்குகளை சேகரித்தனர். பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் எவ்வித நன்கொடையும் பொதுமக்களிடம் வசூலிப்பதில்லை என்றும் பொதுமக்கள் யாரும் ஏமாற வேண்டாம் என கோவில் நிர்வாக அதிகாரி தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பிள்ளையார்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா வருகின்ற 23ஆம் தேதி மற்றும் 24ஆம் தேதி நடைபெறவுள்ளது. திருவிழாவிற்காக திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக எவ்வித நன்கொடையும் பொதுமக்களிடம் வசூலிப்பதில்லை என்றும், ஆனால் சமீபத்தில் அரவாணிகள் நலச்சங்கம் என்ற திருக்கோவிலின் பெயரில் சிலர் நன்கொடை வசூலிப்பதாக தெரியவந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அவ்வாறு கேட்போரிடம் கோவிலுக்கு நன்கொடையாகவோ பணமாகவோ பொருளாகவோ வழங்கி பொதுமக்கள் யாரும் ஏமாற வேண்டாம் என்று திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் கோவில் நிர்வாக அதிகாரி சதீஷ்குமார் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறு வசூலிப்பவர்கள் மீது புகார் அளித்து தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் அவர் தெரிவித்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் மேனகா வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் மருத்துவர் மேனகா சூறாவளி தேர்தல் பரப்புரை செய்து வருகிறார். நேற்று மாலை ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு, பிள்ளையார்குப்பம், ராமநாதபுரம், துத்திப்பட்டு, கரசூர், சேதராப்பட்டு போன்ற கிராம பகுதிகளில் வியாபாரிகளிடமும் பொதுமக்களிடமும் வாக்கு கேட்டு பரப்புரையில் ஈடுபட்டார். இதில் நாம் தமிழர் கட்சியின் மாநில நிர்வாகிகளும் தொகுதியின் நிர்வாகிகளும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். தொகுதி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று பொதுமக்களிடம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி மாநிலத்தினை மது இல்லாத மாநிலமாக மாற்றி காட்டுவோம், பெண்களின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்கவும், புதுச்சேரி மாநிலம் தனி மாநிலம் பகுதியினை பெற்றுத்தர நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று பேசி மக்களிடையே துண்டு பிரசுரங்களை வழங்கி நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் சின்னத்திற்கு வாக்கு கேட்டனர். ஸ்பீட் ரேடார் கருவி மூலமாக போக்குவரத்து போலீசார் வாகன ஓட்டிகளின் வேகத்தை கண்டறிய சோதனை. புதுச்சேரி மேற்கு போக்குவரத்து காவல்துறை காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் செந்தில் கணேஷ் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர்கள் ராமமூர்த்தி, அன்பழகன் மற்றும் பாஸ்கர் உள்ளிட்ட போக்குவரத்து போலீசார் ஆரியபாளையம் பைபாஸ் சாலையில் காலை வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வரும் வாகனங்கள் சரியான வேகத்தில் செல்கிறதா என்று ஸ்பீட் ரேடர் கருவி மூலமாக போக்குவரத்து போலீசார் சோதனையை மேற்கொண்டனர். இதில் நிர்ணயிக்கப்பட்ட வேகத்தை விட அதிகமாக சென்ற வாகனங்கள் ஸ்பீட் ரேடர் கருவி மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டன. அதன்படி வேகமாக சென்ற வாகன ஓட்டிகளை மடக்கி இது சோதனை மட்டும் என்பதால் அபராதம் விதிக்கவில்லை. நாளையிலிருந்து அதிவேகமாக வருவது கண்டுபிடிக்கப்பட்டால் சுமார் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று வாகன ஓட்டிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்து அனுப்பி வைத்தனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மேரி உழவர்கரை பகுதியில் கை சின்னத்திற்கு ஆதரவாக தொகுதியின் செயலாளர் கலிய கார்த்திகேயன் தலைமையில் வாக்குகள் சேகரிக்கப்பட்டது. திமுக கழக அமைப்பாளர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்திய கூட்டணியின் சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கை சின்னத்தில் வாக்குகளை கேட்டு திமுக உழவர்கரை தொகுதியின் செயலாளர் கலிய கார்த்திகேயன் தலைமையில் செயற்குழு உறுப்பினர் அருட்செல்வி, அவைத்தலைவர் விஜயரங்கன் ஆகியோர் முன்னிலையில் கழக நிர்வாகிகள் லோக கணேசன், சுகுமார், அன்புமாறன், சந்தோஷ், தமிழ்மகள், ஜான்சிராணி, புஷ்பலதா, தாமோதரன், வேல்முருகன், பானுப்பிரியா, ரமேஷ், மரிய ஜோசப், ஜிவி சுப்பிரமணியன், முருகன், ராஜா, ஆறுமுகம், எவிலின், வேலாயுதம், கலிய பெருமாள், முரளி, காத்தவராயன், கனகராஜ், பச்சையப்பன், ஜானகிராமன், பாலகிருஷ்ணன், சொர்ணஜா, கதிர்வேல், சக்திவேல், ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகளை நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வைத்திலிங்கம் காரைக்காலில் வாக்கு சேகரித்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 5 தொகுதிகளிலும் இந்திய கூட்டணி சார்பில் பிரசாரம் தொடங்கப்பட்டது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, வேட்பாளர் வைத்திலிங்கம், திமுக மாநில அமைப்பாளர் நாஜிம், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சந்திரமோகன் உள்ளிட்ட திரளான கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். பிரசாரத்தில் பேசிய வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள், ராகுல் காந்தி பிரதமராக வந்தால் ரேஷன் கடையை திறந்து அரிசி போடுவார் எனவும், வீட்டில் உள்ள பெண்களுக்கு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் தருவார் எனவும், 100 நாள் வேலை திட்ட பயனாளர்களுக்கு நாள் ஒன்றிற்கு 400 ரூபாயாக சம்பளத்தை உயர்த்தி தருவார் என்றும், 1100 ரூபாய் விற்கின்ற சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 500 ரூபாயாக ஆக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் தேர்தல் கட்டுப்பாட்டால் மதுபார்களில் 20% வரை மதுபானம் விற்பனை குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் தேர்தல் அறிவிப்பு வெளியான நாளில் நடத்தை விதிகளும் அமலுக்கு வந்தது. இதனால் கடந்த ஒரு மாதமாக புதுச்சேரியில் மது விற்பனை குறைந்துள்ளது. இரவு நேரங்களில்தான் மதுபாருக்கு வருவோர் எண்ணிக்கை அதிகரிக்கும். சாதாரணமான நாட்களில் இரவு 11 மணி வரை மதுபார்கள் இயங்கும். ஆனால் இரவு 11 மணிக்கு பிறகு பார்களில் மது விற்காவிட்டாலும் ஏற்கனவே மது அருந்துபவர்களை வெளியேற்றுவதில்லை. இதனால் மதுபார்கள் அடைக்க நள்ளிரவாகிவிடும். ஆனால் தேர்தல் நடத்தை விதிமுறையில் இரவு 10 மணிக்கு மதுபார்களை மூட உத்தரவிட்டிருக்கிறது. இதை தாண்டினால் கடுமையான அபராதம் விதிக்கப்படுகிறது. இதனால் 9:30 மணிக்கே மதுபார்களில் கடைசி ஆர்டர் பெறப்படுகிறது. இதேபோல மது விற்பனை நிலையங்களில் 9:30 மணிக்கே விளக்குகளை அணைத்து கடையை அடைக்க தொடங்கிவிடுகின்றனர். ஏற்கனவே தேர்தல் காரணமாக புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்துள்ளது. இதனால் மது விற்பனையும் சரிந்துள்ளது. கோடை காலம் என்பதால் பீர் விற்பனை அமோகமாக இருக்கும். ஆனால் இதுவும் தேர்தல் கட்டுப்பாட்டால் குறைந்துள்ளது. மது விற்பனை மதுபார்களில் 20% வரை விற்பனை குறைந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். puducherry பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் மங்களம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். puducherry பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நேற்று தீவிர வாகன பிரசாரம் மேற்கொண்டார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, திமுக அமைப்பாளர் சிவா, சன்குமரவேல், காங்கிரஸ் மாநில செயலாளர் தொகுதியின் பொறுப்பாளர் ரகுபதி, வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் விநாயகமூர்த்தி, வீரமுத்து, செல்வராஜ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேவ பொழிலன், கூட்டணி கட்சியின் தலைவர்கள் உட்பட கூட்டணி கட்சியினர் பலரும் கலந்து கொண்டு வாகன பிரசாரம் மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் மங்கலம் தொகுதியில் பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் மாநில செயலாளர், தொகுதியின் பொறுப்பாளர் ரகுபதியின் ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மத்திய மாநில அரசுகளின் செயல்படுத்தப்படாத திட்டங்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி வாக்குகளை சேகரித்தனர். வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் துர்காநகர் பகுதியில் கை சின்னத்திற்கு ஆதரவாக திமுகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் துர்காநகர் பகுதியில் இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் போட்டியிடும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கொம்பாக்கம் துர்காநகர் பகுதியில் திமுக பிரமுகர் துர்காநகர் ரமேஷ் மற்றும் மாநில கலை இலக்கிய அணியின் துணைத் தலைவர் தேசிகன் தலைமையில் வீடு வீடாக வாக்கு கை சின்னத்திற்காக வாக்குகள் சேகரிக்கப்பட்டது. இதில் தொகுதியின் துணை செயலாளர் ஜெகன்மோகன், தொகுதியின் பொருளாளர் கந்தசுவாமி, கிளை செயலாளர் சுரேஷ், பரதன், வேலு, படையாட்சி, அச்சுதன், கோதண்டம், நிஜந்தன், வினோத்குமார், ஸ்ரீனிவாசன், ஜெய் மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். புதுச்சேரியில் பள்ளி குழந்தைகளுக்கான இலவச கையெழுத்து பயிற்சி வகுப்பிற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பசுபதிராஜன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள சாந்தி நகர் எண் 14 வஉசி வீதியில் உள்ள தினா கையெழுத்து பயிற்சி மையத்தில் வருகின்ற 17ஆம் தேதி புதன்கிழமை முதல் கோடைக்கால இலவச கையெழுத்து பயிற்சி வகுப்புகள் தொடங்க உள்ளது. இதில் சேர விரும்புவோர் நேரிலோ அல்லது 9789512839 என்ற எண்ணிலோ தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி குரும்பம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை ஆலயத்தில் வசந்த நவராத்திரி மகாயாக விழாவையொட்டி லலிதாம்பிகை சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து நாதஸ்வர மற்றும் வீணை இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றன. புதுச்சேரி குருமம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி மாதம் அமாவாசை முதல் 11 நாட்கள் வசந்த நவராத்திரி என்கின்ற ஸ்ரீ லலிதாம்பாள் நவராத்திரி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. ஐந்தாம் நாளையொட்டி ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று பால், தயிர், சந்தனம், திருமஞ்சினம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நாதஸ்வர நிகழ்ச்சி மற்றும் வீணை கச்சேரி நடைபெற்றது. வசந்த நவராத்திரியை முன்னிட்டு பக்தர்கள் லலிதாம்பிகை வழிபட்டு சென்றனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.